மத்திய அரசுக்கு பாராட்டு அப்படின்றீங்க. பொதுவாக அந்த திமுக வந்து மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க, முக்கிய அரசு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்?
இது வந்து அரசியல் மேடை இல்லை, அதனால வந்து நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக அது ஒன்றிய அரசு வேணா மாத்தி போட்டு பத்திரிகையாளர். பத்மஸ்ரீ ஒரு பறை இசை கலைஞருக்கு கொடுத்ததுக்காக ஒன்றிய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு.
நல்ல கலைஞனை வந்து யாரா இருந்தாலும், எந்த அரசியலா இருக்கட்டும், கூட்டணி இருக்கட்டும், நல்ல கலை நல்ல கலைஞனை முன்னிறுத்தி அவர்களுக்கு பலம் சேர்ப்பதுதான் டெக்னீஷியனுடைய வேலையா நான் பார்க்குறேன். நான் பாடலாசிரியர்னா யாருக்கு எழுதினாலும் என் பாட்டு கீழே என் பேர் தான் வரப்போகுது. அது ரஜினி சாருக்கு எழுதினாலும், கமல் சாருக்கு எழுதினாலும், சிவகுமாருக்கு எழுதினாலும் என் பேர் தான் வரப்போகுது. அப்போ என் வேலையை சரியா பண்ணியிருக்கேன், நான் வேலை பார்த்த ஒரு படத்துக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற நோக்கத்துல தான் நாங்கள் வந்திருக்கேன். கண்டிப்பா இவங்கள மாதிரி ஆட்கள் ஜெயிக்கணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா வந்து சாமானியர்களும் இன்னைக்கு வந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு களம் எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த களத்தை சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய சகோதரர் சிவகுமார் நான் கேட்டுக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் நான் வந்தேன்.
snegan சார், இவங்க சார், ரெண்டு பேருக்கும் தான் கொஸ்டின். இப்ப நீங்க ஒரு
chinmayee மேடம் சொன்னதை பத்தி தானே நீங்க பேசுறீங்க, இல்லைன்னா ஓப்பனா கேட்க வேண்டியது.
ஓப்பனா இல்ல, நான் கேட்டுக்கிறேன்.
என்னை பொறுத்த அவங்களுடைய மனநிலை என்னன்னு தெரியல, எதன் நோக்கம், அவங்களுடைய சித்தாந்தம் என்னன்னு தெரியல.
அவங்க பாடினது அவங்க, அதை பற்றி கருத்து சொன்னது அவங்க தான்.
பாடுனது அவங்க, பாட வச்சது ஒரு இசையமைப்பாளர். ஆமா,
இல்ல, ரெண்டு பேர் நீங்க பாடுவீங்க, இவர் வந்து ரெண்டு சேர்த்து அதுக்காக கேட்கிறேன்.
எப்பயா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது என்ன படம், இது யாரு இயக்குனர்லாம் கேட்டுக்காம பாடவே முடியாது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாட்டை பாட போகும்போது இது என்ன படம்னா அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதுவாங்க, யார் இயக்குனர்னு எழுதுவாங்க, அந்த இசையமைப்பாளர் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ரெக்கார்டில் நான் இத்தனை பாட்டு பாடியிருக்கேன், இத்தனை வருஷத்துல இத்தனை தேதியிலனால ஒவ்வொரு பாட்டு கொடுக்கும்போது தேதி போட்டு எழுதி வைக்கிறேன் இல்லையா? அப்ப அவங்களோட ரெக்கார்டுக்காவது எழுதியிருப்பாங்க. இப்ப அதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவால வந்து நிறைய வேலை இப்படி பண்றாங்களோ என்னன்னு தெரியல. மேபி அது என்னன்னா அவங்க தான் முடிவு பண்ணணும், இசையமைப்பாளர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். உங்கள்கிட்ட நான் சொன்னேனே அப்படின்னு இயக்குனர் பதில் சொல்லணும். அதுக்கு அவங்க பதில் பேசினா அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஊடகத்துல. அது நம்ம பேசாம இருக்கதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அந்த கங்கா கௌரி படம் நான் நடிச்சது வந்து எப்படி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணாரு. அதே மாதிரி தயாரிப்பாளரும் குடியாத்தத்துல இருக்க கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர். என்னை அந்த படத்துல நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியா நான் இருந்ததுனால அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகளும் சரியான வாய்ப்பு இல்லை. பார்ல உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்துல போய் பாடம் நடத்த முடியாது. பயில பூரா அந்த கேரக்டராக தான் என்ன பார்ப்பானுங்க. அதனாலதான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு இப்போதைக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. ஏன்னா நான் அடுத்து கிளாஸ் போனோடனே தண்டல் பாண்டியன் வர்றாருன்னாங்க, இந்த கங்கா கௌரி படத்துல நடிச்சு முடிச்ச பிற்பாடு. நீ அடுத்து இது மாதிரி நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து வாத்தியார் வேலையை ஸ்கிப் பண்ணோம்னா இல்லாட்டி நடிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்துல வாத்தியார் வேலையை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டுட்டேன். ஈவன் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சு சிவாஜி படத்துல ரஜினி சாருக்கு மாமனாரா நடிக்கிற கேரக்டரை கூட அந்த நேரத்துல நான் வேணாம்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2-3 படம் 2 படம் நடிச்சிருக்கேன்.
இப்ப ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னா போதும்னு நடிப்பீங்களா?
எது?
இப்ப ரஜினி சார் வந்து வாங்க நடிக்க சொன்னாருன்னா நடிப்பீங்க, நடிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா நடிப்பேன். இப்ப வந்து
ஏன் சார், நீங்க வந்து நம்ம பசங்க நம்ம பட்டிமன்றம் நடத்துறோம், ஒரு பாட்டுனா நம்ம பின்னாடி வந்து நம்ம பையன் நம்ம பின்பற்றுவான். ஆனா நீங்க வந்து உங்க பையனை வந்து ஒரு சினிமா இதுவா நிறுத்திக்கிட்டு எதனால சினிமாவை நோக்கி நகர்த்திருக்கீங்களே?
எங்க எங்க குடும்பத்துல எங்க தாத்தா வாத்தியாரு, எங்க அப்பா வாத்தியாரு, நானும் வாத்தியாரு. என் மகனையும் வாத்தியார் ஆக்கி அல்லது ஒரு பேச்சாளர் ஆக்கிறத விட இன்னொரு ஒரு புது ஃபீல்டுல வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டில் போய் அவன் நீச்சல் அடிச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அதனால அந்த எதிர்நீச்சல்ல என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அரசியலை மட்டும் வாரிசுவாரா?